அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இது எந்த இடம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பழனி போயிருந்தோம் இல்லையா? அப்போ தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஆனால் அது என்னென்னா எடிட் பண்ண முடியல, அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்துச்சு. அதை சேர்த்து வச்சு எடிட் பண்ணுற முடியாதனால, நேரம் இல்லாதனால தான் நான் வந்து போடலை. அதாவது இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மணி கூட தான் இருக்கும். இந்த நேரத்தில் தான் வந்து நாங்கள் நாளைக்கு தான் கோவிலுக்கு போகிறோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்துட்டோம். வந்து ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். அப்போ சரி காலையிலலாம் வந்தால் சுற்றி பார்க்க முடியாது. பொதுவாக திருவிழா கடைகள் சுற்றி பார்க்கனாலே இந்த வெயில் இல்லாமல் இந்த மாதிரி ராத்திரி நேரத்தில் சுற்றி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த ரூமில் தங்கியிருந்தோம். சரி அப்போ அங்கேருந்து அடுத்த இடங்கிறனால சரியாக தூக்கமும் வரல. அப்படியே வாங்க சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு அப்படியே கடைகள் தான் பார்க்க வந்தோம். சும்மா அப்படியே ரோட்டில் இருக்கக்கூடிய கடைகளெல்லாம் பார்த்தோம். பொம்மையெல்லாம் வாங்கினோம். இந்த பிங்க் கலர் பொம்மை வாங்கினோம், பிள்ளைங்க வாங்கினாங்க. எப்படி சொல்ல, நம்ம கன்னியாகுமரியை விட வந்து எல்லாமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனோம்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து வாங்கின பொருள் அப்படிங்கிறது அடிக்கடி நமக்கு அதை பார்க்குற நேரம்லாம் வந்து அந்த ஞாபகத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். அதனால் வந்து நிறையா அப்படி பொருள் வாங்குறது. ஆனால் நான் ரொம்ப வாங்கலை, நேரம் அதிகமாகிட்டு இப்போ 12 மணி இருக்குங்கிறதுனால நாங்கள் ரொம்ப அப்படியே சும்மா சுற்றி பார்க்குறதுக்காக தான் வந்தோம். ஆனால் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகாக, எப்படி சொல்ல, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகர் ஃபோட்டோ வச்சு இந்த காரில் போடுறதுக்கு தான் இது வாங்கினோம். இந்த ஒன்று தான் வந்து நல்ல பொருள்னு சொன்னால் இந்த ஒன்று தான் நாங்கள் வாங்கினது.
அதுக்குள்ள எழுதி முடிச்சிட்டியா மர்சி?
நம்ம காரில் சரி இருக்கட்டும், பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், எப்போவுமே ஞாபகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது அந்த ஒன்றும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
மேகி சாப்பாடு வச்சாச்சு. ஆ.